இன்றைக்கி இருக்கிற எல்லா போகிறோம் வெளியில் போனால் கந்திருஷ்டிங்கிறது தான் மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்குது. ஒரு நல்ல விஷயத்தை பேச போனால் அப்படியா, ஐயோ இவன் செய்கிறானா அப்படின்னு பார்க்குறதுக்குள்ளார நம்ம ஆட்டில் என்ன எதை நினச்சி போகிறோமோ அது கருகி பொசுங்கி போயிடுது. ஸோ அந்த எண்ணத்துலேயே ஆரம்பத்துலேயே குளிந்து ஓண்டி பழைக்கிற வேண்டிய சூழ்நிலாம் வரும். ஸோ இந்த இன்றைக்கி வந்து முக்கியமான ஒரு ஸ்டோன் பற்றி பேச போகிறோம். நல்ல எல்லா ஸ்டோனுமே ஒன்று ஒன்று ஒரு வெரைட்டி. ஆக இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து டைகர் ஸ்டோன் பற்றி பார்க்குறோம். டைகரை மோதிரமாக கிடைக்கிது, பிரேஸ்லெட்டாக கிடைக்கிது, மாலையாக கிடைக்கிது, ஸ்டோனாக கிடைக்கிது, ராவாக கிடைக்கிது, பாலிஷ் பண்ணி கிடைக்கிது. வீட்டில் ஹாலில் பார்த்திங்கன்னா 2-3 டைகர் ஸ்டோனை தூக்கி ஒரு பவுலில் போட்டு வச்சுருங்க. படுக்கிற அறையில் போட்டிங்கன்னா கெட்ட கனவு வராது. படிக்கிற அறையில் நல்லா படிக்கிறதுக்கான கான்சன்ட்ரேஷன் கிடைக்கும். ஸோ இந்த டைகரை உங்களை பாதுகாக்கும், ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸையும் கூக்கும், உங்களோட எக்ஸ்ட்ரீம் பவர் பாயிண்ட், உங்கள் கூர்நோக்கி சிந்தனை, தெளிவான மைண்ட் பவர், இது எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய அந்த ஸ்டேபிள் மைண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. வணக்கம், உங்கள் mayansenthilkumar. இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, நிறைய ஸ்டோன்ஸ் இருக்குது, அமத்திஸ்ட் இருக்குது, நிறைய ஸ்டோன்ஸ் இருக்குது, கிராண்ட்ஸ் இருக்குது, கிரானைட் இருக்குது. இதில் வந்து எந்த ஸ்டோன் வந்து காமனாக போட்டால் எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும், செல்வ செழிப்பு இருக்கிறதுக்கும் ஒரு ப்ரொடெக்ஷனுக்கும். இன்றைக்கி இருக்கிற எல்லா போகிறோம் வெளியில் போனால் கந்திருஷ்டிங்கிறது தான் மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்குது. ஒரு நல்ல விஷயத்தை பேச போனால் அப்படியா, ஐயோ இவன் செய்கிறானா அப்படின்னு பார்க்குறதுக்குள்ளார நம்ம ஆட்டில் என்ன எதை நினச்சி போகிறோமோ அது கருகி பொசுங்கி போயிடுது. ஸோ அந்த எண்ணத்துலேயே ஆரம்பத்துலேயே குளிந்து ஓண்டி பழைக்கிற வேண்டிய சூழ்நிலாம் வரும். ஸோ இந்த இன்றைக்கி வந்து முக்கியமான ஒரு ஸ்டோன் பற்றி பேச போகிறோம். நல்ல எல்லா ஸ்டோனுமே ஒன்று ஒன்று ஒரு வெரைட்டி. ஆக இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து டைகர் ஸ்டோன் பற்றி பார்க்குறோம். டைகரை, இந்த டைகரை என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, திருஷ்டி எப்பேற்பட்ட நெகட்டிவும் உடச்சி விடும். நம்ம வாழ்கிற வீடும் நம்ம வாழ்கிற கூடும் சுத்தமாக இருக்கணும். அதாவது நம்ம வாழ்கிற கூடுனா வீடு, நம்ம வாழ்கிற வீடு இந்த தேகம் என்ற கூடு. ஸோ ரெண்டையுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம பாசிட்டிவ் ஆக்கிறதுக்கும் அது பவர்ஃபுல் ஆக்கிறதுக்கும் இந்த டைகரை வந்து பார்த்திங்கன்னா காட்டிலேயே டைகரோட கண் பார்த்திங்கன்னா சும்மா வேறு மாதிரி ஒரு மிளிரும், ஒரு லைனர் ஒன்று ஓடும். ஸோ அந்த மாதிரி ஒரு எஃபெக்ட் பார்த்திங்கன்னா நைட் அது பார்த்திங்கன்னா பயங்கர பிரகாசமாக இருக்கும். அது இருக்கிற இடத்துல பார்த்திங்கன்னா அவ்வளோ தெளிவு, அவ்வளோ சக்தி இருக்கும். அதனால தான் அதுக்கு பேர் டைகர்னு வச்சாங்க. இந்த டைகரையை நம்ம கையில் போட்டுட்ருக்கும் பொழுது எல்லா வகையான சக்தி கிடைக்கும். ஃபஸ்ட்டு ப்ரொடெக்ஷன் கிடைக்கும், அதுக்கப்புறம் ஃபினான்ஷியல் செக்ஷனும் கூடும். ஏன்னா ஒருத்தவங்கள்ட்ட எல்லா நெகட்டிவிட்டியும் போயிடுச்சு அப்படின்னா பாசிட்டிவ் தானாக வந்துடும், ஆட்டோமேட்டிக்காக ஃபினான்ஷியல் ஸ்டோர்ஸ் வந்துடும், ஆட்டோமேட்டிக்காக மக்களுடைய ஈர்ப்பு தன்மையாக வந்துடும். ஸோ அதனால் இந்த டைகரையோடைய விசேஷம் என்னென்னு கேட்டிங்கன்னா பாதுகாப்பு, ஃபஸ்ட்டு செக்யூரிட்டி. எப்பேற்பட்ட தீய எண்ணத்தையும் கொண்டவர்கள் நம்ம கூட தூரத்தில் அந்த நெட்வொர்க் இருக்குது பார்த்திங்களா, அதை கட் பண்ணிடும். நெகட்டிவிட்டி பாசிட்டிவ்னு சொல்லுவாங்களே, உங்களுக்கு இந்த ப்ராசஸை கொடுக்கலாம், அந்த ப்ராஜெக்டை கொடுக்கலாம், இந்த விஷயத்தை அவங்களுக்கு கொடுக்கலான்னு கனெக்ட் பண்ணி அதை கட் பண்ணியிருக்கும் பார்த்திங்களா, அதை சேர்த்து விட்டுருவோம். நெகட்டிவிட்டியை கட் பண்ணி கொடுக்குற சக்தி தான் இந்த ஸ்டோன். ஸோ ப்ரீசியஸ் அப்படிங்கிறபோது நவரத்னங்கள் தாண்டி இதெல்லாம் வந்து பார்த்திங்கனாக்கா சூப்பர் ஆக்டிவிட்டின்னு சொல்லுவாங்க.
ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா யார் போடலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா யார் வேணாலும் போடலாம். இதுக்கு வந்து ஃபீமேல் மேல் தீட்டு துலக்குகள் எதுவுமே கிடையாது. ஒன்லி இந்த ஸ்டோன் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா நம்ம தேகத்தில் படும் பொழுது அது என்ன பண்ணுன்னா அதோடைய பவரை ஆக்டிவேட் பண்ணிக்கணும். நம்ம மண்டைக்குள்ளார கல்லுக்குள்ளார ஒரு கல் இருக்கும், அதோட ஒரு வீரிய சக்தி அது கதிர்வீச்சை கொடுத்துட்டே இருக்கும். ஸோ அப்போ நல்லது கெட்டது எதுவும் தடுமாறும் போது தடுமாறாமல் கொண்டு போகிற அந்த தெளிவான சிந்தனை இந்த டைகரை கொடுக்கும். ஸோ நம்மளுடைய பாசிட்டிவ் திங்க் கொடுக்கும். அதே மாதிரி நெகட்டிவ் தாட்ஸை ஆட்டோமேட்டிக்காக எங்கே போச்சுன்னே நமக்கு தெரியாது. சில பேருக்கு பயம் இருக்கும், பய உணர்வு, பால்புலேஷன் இருக்கும் உள்ளார ஒரு படப்படம் இருக்கும். இந்த பால்புலேஷன் வந்து என்னன்னே தெரியாது, பயம் இருக்கும். அவங்களாம் அந்த டைகரை போட்டாங்கன்னா அந்த பிரச்சனை இருக்காது, ஆன்சைட்டி இருக்காது. ஆன்சைட்டியை சுத்தமாக பார்த்திங்கன்னா அவங்களுக்குள்ள ஒரு தைரியத்தை கொடுத்துரும். ஸோ ஈக்குவலான சில விஷயங்கள் பார்த்திங்கன்னா நான் சொல்லிகிட்டே வரலாம். இது என்னென்ன டைகரை மோதிரமாக கிடைக்கிது, பிரேஸ்லெட்டாக கிடைக்கிது, மாலையாக கிடைக்கிது, ஸ்டோனாக கிடைக்கிது, ராவாக கிடைக்கிது, பாலிஷ் பண்ணி கிடைக்கிது. வீட்டில் ஹாலில் பார்த்திங்கன்னா 2-3 டைகர் ஸ்டோனை தூக்கி ஒரு பவுலில் போட்டு வச்சுருங்க. படுக்கிற அறையில் போட்டிங்கன்னா கெட்ட கனவு வராது. படிக்கிற அறையில் நல்லா படிக்கிறதுக்கான கான்சன்ட்ரேஷன் கிடைக்கும். தெளிவான அந்த ஷார்ப் டாக்ஸ். டைகர் பார்த்திங்கன்னா காட்டுக்குள்ளே இருக்கும்போது பார்த்திங்கன்னா இங்கே உட்காந்துக்கிட்டு கிட்டத்தட்ட ஒரு 30-40 மீட்டருக்கு உள்ளே இருக்கக்கூடிய அதோட இரையை வந்து கரெக்டாக கணக்கிடும், டார்கெட் பண்ணும். Sharp target, extreme power point. அந்த கண்ணுக்கு என்ன, அதான் டைகர் கண்ணு பார், புலி கண்ணு மாதிரி இருக்கிறான் பார் அப்படிம்பாங்க. காரணம் என்னென்னா அவங்களோட எண்ணம் ஃபுல்லாகவே ஒரே டார்கெட்டில் இருக்கும், அதை வீழ்த்தியும் எரியும். அந்த கண்ணுக்கு அவ்வளோ பெரிய சக்தி. அதே மாதிரி தான் டைகர் ஐ அப்படின்னு சொல்லுவாங்க. முதல் கந்திருஷ்டி, ப்ரொடெக்ஷன், ஃபினான்ஷியல் ஸ்டெக்ட், அதுக்கப்புறம் வந்து கான்சன்ட்ரேஷன், பய உணர்வு. இந்த பய உணர்வுலாம் அடியோடு போயிடும் டோட்டலாக. இந்த பய உணர்வு வந்து இன்றைக்கி பல பேருக்கு பல விதமாக இருக்குது. ரொம்ப சிக்காக இருந்து ஹாஸ்பிட்டலைஸ் போயிட்டு வந்த பிறகு இந்த பால்புலேஷன் இருக்கும், ஒரு பயம் இருக்கும், மரண பயம் இருக்கும். எதை பார்த்தாலும் பயப்படுவாங்க. ஏதோ பார்த்திங்கன்னா இருக்கிற வீட்டுக்குள்ளே வந்தாலும் ஒரு மாதிரி நடுக்கம் வருது, ஏன்னு தெரியல. ஒருத்தவங்கள்ட்ட பேசும்போது நடுக்கம் வருது, என்னன்னு தெரியல. அதுதான் மைண்ட். ஆன்சைட்டி என்ற மிகப்பெரிய பூதத்தை விரட்டக்கூடிய ஆயுதம் கிட்டே இந்த டைகரை. பக்கத்தில் பக்காவாக ஒரு எனர்ஜி கொடுக்கும்னா அந்த டைகரை. அதனால் இது எல்லா இடத்துலையுமே கிடைக்கிது. கொஞ்சம் செலக்ட் பண்ணி நல்லா ஆக்டிவேஷனான உள்ளதாக எடுத்து போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த பாதுகாப்பு கிடைக்கும். ஸோ ஒவ்வொரு ஸ்டோனையும் நம்ம வருங்காலத்தில் பார்க்கலாம். ஸோ இந்த டைகரை உங்களை பாதுகாக்கும், ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸையும் கூக்கும், உங்களோட எக்ஸ்ட்ரீம் பவர் பாயிண்ட், உங்கள் கூர்நோக்கி சிந்தனை, தெளிவான மைண்ட் பவர், இது எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய அந்த ஸ்டேபிள் மைண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. எது வந்தாலும் நின்று பார்த்துக்கலாங்கிற ஒரு தைரியம் வந்து நிற்கும். சரி வரட்டும் பார்த்துக்கலாங்கிற ஒரு தைரியம் கிடைக்கும் நல்ல விஷயங்களுக்கு மட்டும். ஸோ இது உங்களை வந்து மிகப்பெரிய ஒரு ப்ரொடெக்ஷனில் கொண்டு கொடுக்கும். டைகரை இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாம். ஒவ்வொரு ஸ்டோனையும் இப்போல்லாம் எடுத்து பண்ணலாம். அந்த காலத்துலலாம் ரதம், தேர், வாள் ஜேடில் செஞ்சுருப்பாங்க. வாளோடைய அந்த பிடிச்சாங்கனாலும் எப்படி தான் யானை பலம் வரும்னு தெரியாது. எதுக்கு சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா ஒவ்வொன்றுக்கும் ஒரு ஸ்டோன் உண்டு. அப்புறம் போய்ட்டு பார்த்திங்கன்னா அந்த சின்ன உரை கத்தி வச்சுருப்பாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா கிரானைட் ஸ்டோன் வச்சுருப்பாங்க. அதுக்கப்புறம் கிரான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பெரிய ஒரு நூல் மாதிரி இருக்கும். அப்புறம் சஞ்சீவினி ஸ்டோன் ஒன்று சொல்லுவாங்க. அது வந்து பணம் பெருக்கிறதுக்கு தேரில் வச்சுருப்பாங்க, போனால் வெற்றி அடையிறதுக்கு. ஸ்டோனை பலவாறு பல மாதிரி யூஸ் பண்ணியிருக்காங்க. போகிறதுக்கு முன்னாடி அந்த கிரீடத்தில் வச்சுருப்பாங்க, வீட்டு வாசலில் வச்சுருப்பாங்க, ரதத்தில் தேரில் வச்சுருப்பாங்க, வாலில் வச்சுருப்பாங்க. போர் தடை ஒவ்வொரு தளபதி யானை படைப்புனா அதுக்கு ஒரு தனி ஸ்டோன் இருக்கும், குதிரை படைனா அதுக்கு ஒரு ஸ்டோன் இருக்கும். அதெல்லாமே அவங்களுடைய யூஸ் பண்ணுற அந்த மெட்டல்ஸில் இருக்கும், வாலில் இருக்கும்.
ஸோ அவங்க உட்காந்துருக்க சேர்ஸில் இருக்கும். காரணம், ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு சிந்தனையும் தெளிவான இதுவும் வேணும், அந்த கான்சன்ட்ரேஷன் வேணுங்கிற ஒரு இதை அந்த காலத்துலேயே அவங்க புரிஞ்சு வச்சுக்கிட்ட விஷயந்தான். சரிங்களா? நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.